ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நைட்டு டின்னர் என்னென்னா முட்டை சப்பாத்தி ரோல். இப்போ தேவையான அளவு மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு, உப்பு தேவையான அளவு எடுத்துக்க வேண்டியதான். கோதுமை மாவு, உப்பு, தண்ணியெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். தாராளமான பாத்திரத்தில் தான் பிசையணும். அப்போ தான் மாவு நல்லா நமக்கு பிசைய வரும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசறணும். எதுவுமே உப்பும் தண்ணி மட்டும் போதும், சப்பாத்தி நல்லா வரும். மாவு பிசைஞ்சாச்சு. எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு எதுவுமே சேர்க்க வேணாம். உப்பு, தண்ணி, கோதுமை மாவு இருந்தாவே போதும். இதேமாரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சா தான் நல்லா வரும் மாவு. இப்படி பிசைஞ்சு நல்லா கையை கொடுத்து நல்லா பிசைஞ்சு வைக்கணும் நல்லா. அப்போ தான் மாவு வந்து சாஃப்டாக வரும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்படியே இருக்கட்டும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை உங்கள் எவ்வளோ தூரம் ஊறுதோ அவ்வளோ தூரம் நமக்கு சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரும். மூடி வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி வந்திருக்குது. இப்படி அழுத்தினா நல்லா வரணும். என்ன செய்யணும், நம்ம உருண்டை போட்டுக்கணும். நல்லா மாவில் கொஞ்சம் போட்டு நல்லா அப்படி பரட்டி வச்சுக்கணும். உருண்டை பிடிக்க கரெக்டாக வரும். திட்டமான உருண்டை சப்பாத்திக்கு எடுத்துக்கிறது தான். சப்பாத்திக்கு நல்லா திட்டமான உருண்டை. மாவு நல்லா மாவு போட்டு கொஞ்சம் உருட்டிக்கணும். அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். மீதி மாவை மூடி இப்படி வச்சுக்கணும். காத்தோட்டத்தில் வைக்கக்கூடாது. மாவு வந்து சாஃப்டாக வராது இளைக்கும் போது.
உருட்டும் பொழுதே நல்லா மாவு நல்லா இப்படி வந்ததுன்னா மாவு நல்லா ஊறி இருக்கு, நல்லா வரும் மாவு. உங்களுக்கு தேவை திட்டமாக எவ்வளோ பெருசாக வேணுமோ உருட்டிக்க வேண்டியதான் சப்பாத்தி. அப்படியே உருட்டி விட்டா அப்படி வரணும் மாவு சப்பாத்தி. சப்பாத்தி ரோலுக்கு முட்டை உடச்சி ஊற்றிக்கும். ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிட்டு காமிக்கிறேன். 5 முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். அப்புறம் வந்து மிளகு பொடி திட்டமாக மிளகு பொடி போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு, கரம் மசாலா தேவையான அளவு கரம் மசாலா எல்லாத்தையும் ஒன்றா கலக்கணும். போட்டு கலக்கிங்க, நல்லா கலக்கிக்கணும். இந்த மிளகு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, சால்ட்டெல்லாம் போட்டு நல்லா அப்படி நல்லா அடித்து விட்டுக்கணும். நல்லா அடித்து விட்டுக்கணும். அடித்து தோசைகள் அடுப்பில் வச்சு, தோசைகள் அடுப்பில் வச்சிரும். சூடு ஏறட்டும். தோசைகளுக்கு நல்லா சூடு ஏறிடுச்சு. அப்புறம் சப்பாத்தியை போட வேண்டியதான். சப்பாத்தி நல்லா இது விடுங்க. இதேமாரி நல்லா சப்பாத்தி இழைச்சிக்கிங்க. நல்லா அப்படி இப்படியே அமுக்கி விடுங்க. காந்த வராமல் அப்படியே அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். தேவையான அளவு உங்களுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிங்க. நான் நல்லெண்ணெய் கூட ஊற்றலாம், நெய்யும் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். சப்பாத்தி நல்லா ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. இது அப்படியே தனியாக ஒரு தட்டில், ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுப்போம். அப்படியே வச்சுக்கிட்டு அடுத்தது நல்லா முட்டையை நல்லா கலக்கி விட்ட முட்டையை என்ன செய்யணும், தோசைக்கல்ல ஊற்றிக்கணும். தோசைக்கல்ல ஊற்றிட்டு தேவையானது இப்படியே சுற்றிக்கிட்டு வாங்க. இப்படியே சுற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா ரோல் சுருட்டுறது கரெக்டாக வரும். அப்படியே சுற்றிக்கிட்டு அப்படியே தோசை மாதிரி எடுத்துருங்க. அப்படியே சுருட்டிட்டு வந்துடுங்க. சப்பாத்தியே இது மேலே அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே அமுக்கி விடுங்க. அப்போதான் சப்பாத்தி உள்ளே அமுங்கி மேலே பேர்ந்து வராத அளவுக்கு அப்படியே இருக்கும். அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் அப்படியே இது ஒரு பக்கமாக அப்படியே இருக்கட்டும். ஒரு பக்கமாக அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் என்ன செய்யணும், அதே தோசைகள்ல இதே போல் ஒரு 2 கரண்டி ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு முன்னாடி எப்படி தோசைகள்ல இப்படியே சுற்றி வந்தோமோ அதே மாதிரி சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு அப்படியே இருக்கட்டும். இந்த தோசைகள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முட்டை ரோல் இருக்கும். இந்த பக்கம் வந்து சப்பாத்தி. இதை என்ன செய்யணும், திரும்ப அதில் போட்டுடணும். போட்டிங்கன்னா அழகாக அது பக்கத்துல அப்படியே ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும், அழகாக ஒட்டிக்கும். நம்ம வந்து ரோல் செய்யும் போது அழகாக வரும் சுற்றி எடுக்கும் பொழுது. அப்படியே இந்த சப்பாத்தியும் முட்டையெல்லாம் சேர்ந்து இருக்கிறது அப்படியே தட்டில் வச்சுட்டு சப்பாத்தி முட்டை ரோல் வந்து நம்ம வந்து இதில் சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு அப்படியே சுருட்டி அப்படியே அப்படியே வாங்க. இப்படியே வந்தீங்கன்னா அழகாக வரும். அப்படியே வந்துருங்க. வந்துட்டு பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதேமாரி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ என்ன செய்யணும்னா அப்படியே கட்டிங் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. அப்படியே கட் பண்ணிட்டீங்கன்னா அழகாக அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அழகா இருக்கா? பிள்ளைங்களுக்கு சாப்பிடு, பெரியவங்களுக்கு வந்து எல்லாருமே சாப்பிடலாம். உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து சாஸ் வச்சு கூட சாப்பிடுங்க. இதுக்கு சாஸே தேவையில்லை, நம்ம இப்போ சும்மாவே அப்படியே சாப்பிட்றலாம். அப்படியே தட்டில் வச்சு நான் சாப்பிட்டு பார்க்குறேன் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்க. பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நைட்டு டின்னர் இது போல் செஞ்சு கொடுங்க. வாரத்தில் 2 நாள் செஞ்சு கொடுங்க. அதிகமாக ரைஸ் கொடுக்க வேணாம் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும். இதை போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.